Hello friends, welcome back to our channel Reethupastin vlogs. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் வந்து ஒரு குட்டி சண்டே மினி vlog தான் பார்க்க போகிறோம். பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக இது சண்டே மார்னிங் வந்து மார்னிங்கே வந்து என் ஹஸ்பண்ட் வந்து இன்றைக்கி நான்வெஜ்ஜில் வந்து குடல் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தது அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. எப்பயுமே வந்து எங்கள் வீட்டில் வந்து சண்டே அப்போது வந்து பிளான் பண்ணிலாம் எடுக்க மாட்டோம். எது அங்கே போய் வந்து ஃப்ரெஷ்ஷாக நல்லா பார்த்தோன்னே நல்லா எடுக்கிற எடுக்கலான்னு ஒரு மைண்ட் செட் இருக்கும். அதுதான் வந்து நாங்கள் எடுப்போம். நானும் என் ஹஸ்பண்டும் ரெண்டு பேருமே சேர்ந்து கூட போவோம். சம்டைம்ஸ் சம்டைம்ஸ் நான் வந்து ஏதாச்சும் ஒர்க் பிஸியில் இருந்தேன்னா நான் வந்து போக மாட்டேன். இல்லைனா வந்து அவங்க மட்டும் போவாங்க. சம்டைம்ஸ் சேர்ந்து போய் சந்தைக்கு போய் எல்லாம் வாங்கிட்டு வருவோம். அதுவும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து என் ஹஸ்பண்ட் மட்டும் போய் வாங்கிட்டு வந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி வந்து ஒரு கோழி ஃபுல்லாக வாங்கினோம். அப்புறம் வந்து குடல் அதே மாதிரி ஒரு குடல் ஃபுல்லாக வாங்கினோம். நாட்டுக்கோழி வந்து நல்லா நல்லா பெரிய நல்ல பீஸாக இருந்தது. அது வந்து நாட்டுக்கோழி வந்து இப்போ வந்து நிறையா இடத்துல வந்து ஏமாத்துறாங்க. ஸோ வந்து பார்த்து வாங்குங்க. முட்டை உள்ள கோழி தான் வாங்குறது பெஸ்ட்டு. ஸோ வந்து அந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கோங்க. அது மாதிரி குடலுமே வந்து நல்லாவே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. நமக்கு வந்து எந்த வேலையும் இல்லை. அது மாதிரி வெட்டியும் நல்லா கொடுத்துட்டாங்க. ஸோ வந்து நாங்கள் வந்து நல்லா வெந்நி தண்ணியில் மட்டும் நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து இன்றைக்கி வழக்கம் போல் எங்கள் அம்மா சமையல் தான். சண்டே ஆனாலே அம்மா அப்பா வந்துடுவாங்க மோஸ்ட்லி. இல்லைன்னா நாங்கள் வந்து அங்கே போகிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து அம்மா அப்பா வந்தனால சரி அம்மா ஸ்டைலில் வந்து எப்படி குடல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு குக்கரில் வந்து நல்லா நல்லா வா கழுவி எடுத்துக்கோங்க. குடலை வந்து நல்லா மஞ்சள் உப்பு போட்டு கழுவி எடுத்துக்கோங்க. அதில் வந்து நல்லா ஒரு ஹாஃப் பாயில் ஆகணும். ஸோ வந்து ஒரு பத்து விசில் நாங்கள் வச்சு எடுத்துக்கிட்டோம். அதில் வந்து எங்கள் அம்மா வந்து வெங்காயம் தக்காளிலாம் வதக்கி வச்சு மட்டன் மசாலா வந்து போட்டிருந்தாங்க. அதுதான் நல்லா வதக்கி எடுத்துகிட்டு இதில் வந்து ஆட் பண்ணுவாங்க. ஸோ வந்து அது வந்து டேஸ்ட் வந்து இன்னும் நல்லா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து இது வந்து மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். மொதல் வந்து வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வதக்கி எல்லாத்தையும் ஆட் பண்ணுறது. நெக்ஸ்ட்டு வந்து லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா தேங்காவும் சீரகமும் மட்டும் கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு சில் தேங்காய் போதும். ரொம்ப போட்டிங்கன்னா அப்புறம் ஸ்வீட்னஸ் ஆயிரும். அதனால் வந்து ரெண்டு சில் மட்டும் எடுத்துகிட்டு அதை நல்லா பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி தனியாக தான் தனித்தனியாக முழிச்சிட்ருக்கிற மாதிரி தான் இருக்கும். இதை வந்து நம்ம இன்னும் வந்து நல்லா சுண்டாக வற்ற வைக்கணும். அப்போ தான் வந்து ஃபுல் டேஸ்ட்டு வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தா டேஸ்ட் எதுவுமே இருக்காது. லைட்டாக உப்பு மட்டும் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து நமக்கு எதுவும் டெக்ஸ்சர் எதுவுமே இன்னும் கிடைக்கல. சரின்னு சொல்லிட்டு நல்லா வந்து இது வந்து இன்னும் ஒரு பத்து விசில் வந்து வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு கொஞ்சமாச்சும் வெந்திருக்கும். அதுக்கப்புறமும் பார்த்திங்கன்னா இதை வந்து வேறு இதில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அதை வந்து நல்லா வற்ற வைக்கணும். நல்லா சுருளாக வேக வைக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பண்ணணும். ஸோ வந்து இதுதான் இதோட ப்ராசஸ்ஸு.
பட் இது செ செய்யும்போது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். பார்க்க தான் வந்து நிறைய ட நிறைய இது பண்ணுற மாதிரி இருக்கும். பட் வந்து செஞ்சால் வந்து இவ்வளோ தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது வந்து நல்லா நாங்கள் தொக்கு மாதிரி வச்சு சாப்பாட்டுக்கு வந்து பரட்டி சாப்பிட்லாம் அப்படிங்கிறது அப்படின்னு தான். இது வந்து சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்கும். நான் வந்து நைட்டுக்கு வந்து சப்பாத்தி வச்சு சாப்பிட்டேன். இது ஒரு வேறு லெவலில் இருந்தது. ஸோ மறக்காமல் வந்து இது வந்து ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வந்து முழிச்சிட்டு முழிச்சிட்டு தான் இருக்குது. பார்த்தாலே தெரியும் குடல் வந்து. பட் வந்து வெந்திருந்தது வெந்திருந்தது பட் வந்து நமக்கு வந்து நல்லா வந்து ஒன்றோட ஒன்று வந்து ஒட்டி நல்லா அந்த குலைவாக வரணும். அந்த டெக்ஸ்சருக்கு வந்தால் தான் வந்து பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் மசாலாவும் வந்து கொஞ்சம் நல்லா வந்து இன்னும் ஒன்றோட ஒன்று ஒட்டி வந்தால் தான் சூப்பராக இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அப்பப்போ வந்து மூடி போட்டு வேக வைக்கணும். ஸோ வந்து அதுக்கெல்லாம் டைமில் வந்து நம்ம வந்து நாட்டுக்கோழி வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இன்னொரு அதே குக்கரில் வந்து நாட்டுக்கோழி வந்து நல்லா மஞ்சள் உப்பெல்லாம் போட்டு கழுவி எடுத்து வச்சுருந்தாங்க. இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு, அப்புறம் வந்து தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி இலை. அரைச்சி வச்ச பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து அதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். என்னென்னு பார்த்திங்கன்னா வத்தல், மல்லி, சீரகம், பெருஞ்சீரகம், ரெண்டு வத்தல். வத்தல் வந்து நிறையா உங்கள் உரப்புக்கு ஏற்ற மாதிரி நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுக்கோங்க. தேங்காவும் ஒரு சில்ல அதில் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நல்லா வதக்கி அந்த ஸ்மெல் ஆரோமா வந்த பிறகு தான் நம்ம வந்து அதுக்கடுத்து தான் மிக்சியில் போட்டு அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கணும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப் பார்த்திங்கன்னா ஒரு குக்கரில் வந்து ஆயில் ஊற்றிக்கோங்க. அதுக்கு வந்து நல்லா பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் ரெண்டும் கலந்து தான் நாங்கள் வந்து எடுத்துருக்கோம். நிறையா போட்டால் தான் அதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வந்து நிறையா வந்து சின்ன வெங்காயம் தான் மெயினு. பெரிய வெங்காயம் வந்து கொஞ்சோண்டு எடுத்துக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் வந்து நிறையா இருக்கணும், முழுசு முழுசாக இருக்கணும். அது நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு வந்து நம்ம வந்து இது பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து தக்காளி வந்து ரெண்டு மீடியம் சைஸ் எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து ரொம்ப சேர்த்தா நல்லாயிருக்காது. ஸோ வந்து ரெண்டு சின்ன தக்காளி இல்லை மீடியம் சைஸ், அது உங்கள் சாய்ஸ் தான். நாங்கள் வந்து ரெண்டு எடுத்துக்கிட்டோம். உடால உடால வந்து இதை வந்து நம்ம பெரட்டி போடணும். ஏன்னா நமக்கு வந்து இது இன்னும் நமக்கு ஃபுல்லாக குக் ஆகலை, இந்த தண்ணியே நமக்கு இருக்கக்கூடாது. ஸோ வந்து அப்பப்போ கிளறி விட்டுட்டு மூடி போட்டு வச்சா தான் நமக்கு வந்து டேஸ்ட் வந்து நல்லா இதாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நல்லா வெங்காயம் தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வந்து நம்ம வந்து வதக்கி விடணும். ஒன்றோட ஒன்று வந்து நல்லா கொலாப்ஸ் ஆகிற அளவுக்கு தேவையான அளவு வந்து உப்பு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து இஞ்சி பூண்டு வந்து எப்போயுமே வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ வந்து ஈஸியாக இருக்கும். இஞ்சி பூண்டு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து போட்டுக்கோங்க. நாட்டுக்கோழிக்கு வந்து எக்ஸ்ட்ரா போட்டாலும் நல்லா தான் இருக்கும் அந்த ஸ்மெல்லு வந்து. எனக்கு வந்து இஞ்சி பூண்டு வந்து கொஞ்சம் தூக்கலாக போட்டால் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்து எப்போயுமே வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் போடுவேன். ஸோ வந்து அது போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி வந்து நமக்கு ஃப்ரெஷ்ஷாக கழுவி நீட்டாக வச்சுருக்காங்க. கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக தான் இருந்தது, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இது வந்து குழம்பு மாதிரி தான் நாங்கள் வைக்கிறதுனால சரி அப்படி கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக தான் இருந்தது. ஆனால் இதில் பிரியாணி பண்ணியிருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு குழம்பாவே பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக மஞ்சத்தூள் வந்து வீட்டில் அரைச்ச மசாலா தான்.
மஞ்சத்தூள் வந்து போட்டுக்கோங்க. அதில் கொஞ்சம் தண்ணி விடும். நமக்கு வந்து சிக்கன் எப்பயுமே போட்டோன்னே கொஞ்சம் தண்ணி விட ஆரம்பிக்கும். அதனால் வந்து அந்த தண்ணி விடுறதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து எல்லாமே சேர்க்கணும். அதனால் வந்து கொஞ்சம் நேரம் வந்து வெயிட் பண்ணணும். ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு டென் மினிட்ஸ் ஆகும். ஏன்னா நமக்கு சிக்கன்லாம் நல்லா பெரட்டி போட்டு இது பண்ணுறதுக்கு, ஏன்னா இது ஒரு கோழி வந்து பெரிய கோழின்னு நினைக்கிறேன், ரொம்ப நிறையா இருந்தது பார்க்குறதுக்கும். ஸோ வந்து செய்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக வேறு இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு வந்து ஒரு கொதி விட்டோன்னே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டு நான் சொன்னேன்ல, வத்தல் மல்லி சீரகம் பெருஞ்சீரகம் போட்டு தேங்காய்லாம் போட்டு நல்லா வதக்கி அரைச்ச மசாலா தான் இது. நல்லா பேஸ்ட்டாக திக்காக மையாக அரைச்சி வைக்கணும். இதுதான் வந்து இதுக்கு வந்து ஃபுல்லாகவே நம்ம மசாலா, வேறு எந்த மசாலாவும் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. இது வந்து எங்கள் அம்மா வந்து நேச்சுரலாக, அதாவது ஃப்ரெஷ்ஷாக நமக்கு வந்து மசாலா அரைச்சி சேர்க்குறனால ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்ப என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதில் மல்லி வந்து கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கோங்க. மல்லி ஸ்மெல் பிடிக்கிறோங்கிறவங்களுக்கு வந்து கொஞ்சம் தூக்கலாக போட்டிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி நாட்டுக்கோழிக்கு மட்டும் இல்லை, பிராய்லர் கோழிக்குமே வந்து இந்த மாதிரி பண்ணலாம். நான் பண்ணி பார்த்துருக்கேன், நல்லா தான் இருந்தது. பட் வந்து நாட்டுக்கோழிக்கு வந்து நல்லாயிருக்கும் இந்த ஸ்மெல்லு வந்து. ஸோ வந்து இஞ்சி பூண்டு அப்புறம் அந்த மல்லி வத்தல் அதை அந்த ஸ்மெல்லு வந்து செமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. நெக்ஸ்ட்டு வந்து உப்பு போட்டுட்டு அதை நல்லா கொதிக்கட்டும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம குடல் பார்க்கலாம். குடல் பார்த்திங்கன்னா ஓரளவு பார்த்திங்கன்னா இப்போ தான் ஒன்றோட ஒன்று வந்து நல்லா ஒட்டி வந்திருக்கு, பார்த்தாலே தெரியும். மொதல் இருந்ததுக்கும் இப்போ பார்த்திங்கன்னா நல்லா குலைவாக நல்லா இருந்திருக்கு. இந்த இதே வந்து நல்லா தான் இருக்கும் சாப்பாட்டுக்கு. பட் வந்து இன்னும் கொஞ்சம் வத்தட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். சரி இன்னும் கொஞ்சம் வத்தட்டும் அப்படின்னு பார்த்தேன். ஏன்னா அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும், நல்லா தொக்குமா. ஏன்னா நம்ம நாட்டுக்கோழி வந்து குழம்பா வைக்கிறனால இது இன்னும் கொஞ்சம் சுருண்டி வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக சரி ஓகே எங்கள் அம்மா போதும் அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு மல்லியில் மட்டும் போட்டு பெப்பர் போட்டு இறக்கியாச்சு, அவ்வளோதான். ஓவராலாக பார்த்தீங்கன்னா நல்லா சுட சுட வந்து குடல் வந்து ரெடி ஆகிட்டு நமக்கு. இது வந்து நாங்கள் வந்து வெறுமனையாகவே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டோம். அதுக்கடுத்து ஏன்னா நாட்டுக்கோழி வேறு இப்போ தான் வச்சுக்கிட்டு இருக்கோம், சரி கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை விசில் போட்டு வச்சிடணும். நம்ம அதை நல்லா கொதிக்கும் போது விசில் போட்டு வச்சிடணும். நாட்டுக்கோழியுமே பார்த்திங்கன்னா ஒரு எட்டுலேருந்து ஒம்பது விசில் வச்சுருங்க. எட் எட்டு விசில் ஓகே ஓகே தான். அப்போ தான் வந்து நமக்கு நல்லா வந்து கறியெலாம் நல்லா வெந்திருக்கும். ஏன்னா கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக இருந்தது நமக்கு. சின்ன பீஸாக இருந்தால் ஒரு ஏழு விசில் போதும். நமக்கு கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக இருந்தனால கொஞ்சம் வேகாத மாதிரி இருந்தது. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் எக்ஸ்ட்ரா ரெண்டு விசில் வச்சோம் அதுக்கப்புறமும் கூட. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் கொஞ்சம் தண்ணியாகவும் இருந்தது. ஸோ வந்து நீங்கள் வந்து இன்னும் ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்திருந்தீங்கன்னா கரெக்டாக இருந்திருக்கும். பார்த்தீங்கனாலே தெரியும் வேறு லெவலில் இருந்தது பார்க்கவே நல்லா. இதுக்கு வந்து எப்படின்னா காட்டமாக தான் இருக்கும். நல்லா பெப்பர்லாம் நம்ம நிறையா போட்டிருப்போமா, ஸோ வந்து பார்க்க தான் வந்து கலர் இப்படி இருக்கும். பட் வந்து நல்லா சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அந்த வத்தல் மல்லி சீரகம் டேஸ்ட் அப்படியே உள்ளுக்குள்ளே போகிறது தெரியும்.
தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும். தோசைக்கு தான் வேறு லெவலில் இருக்கும். இது வந்து சப்பாத்திக்கு வந்து வேறு லெவலில் இருக்கும். குடல் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சாப்பிடும் போதே வந்து பாதி இது சாப்பிட்டாச்சு செய்யும் போதே. ஸோ வந்து குடல் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடும்போது வச்சு சாப்பிட்டாச்சு. ஏன்னா நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை டேஸ்ட் பார்க்குறோன்னு சொல்லிட்டு பாதி பாதி எடுத்து காலி பண்ணிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டுக்கு வந்து ஒரு வழியாக வந்து பரிமாற வச்சாச்சு. என்னென்னு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நாட்டுக்கோழி குழம்பு, அதில் லெக் பீஸ் எல்லாம் இருந்தது, அதில் ஒரு முட்டை, அப்புறம் வந்து குடல், அப்புறம் வந்து ரசம், அப்புறம் தயிர். இதான் வந்து இன்றைக்கி எங்களுக்கு சண்டே மெனு. உங்கள் வீட்டில் என்னெல்லாம் சண்டே வச்சிங்கங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வேணும்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.